அஜித்திடம் jayalalitha சொல்லிவிட்டு சென்ற விஷயம் மெல்ல உடைபடும் ரகசியங்கள். அப்போ அது கன்ஃபார்மா? தமிழ் சினிமாவில் நடிகர் அஜித்துக்கு எப்போதுமே ரசிகர்களிடம் கூட்டம் அதிகமாக உள்ளது. ரஜினி, கமலுக்கு அடுத்தபடியாக அதிக அளவில் ரசிகர்களை பெற்ற ஒரே நடிகர் என்றால் அது ajithkumar மட்டும்தான். இன்று வரையிலும் இவருக்கு சினிமா துறையில் நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் இருந்து வருகிறது. மற்ற நடிகர்கள் ரசிகர்கள் மன்றத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வரும் சமயத்தில் தனக்கென்று எந்த ஒரு ரசிகர் மன்றமும் வைக்க வேண்டாம் என்று தனது ரசிகர்களிடம் கேட்டுக்கொண்ட ஒரே நடிகர் இவர்தான். அது மட்டுமல்லாமல் நடிகர் அஜித் எந்த ஒரு பொது நிகழ்விலும் சரி, அவார்ட் ஃபங்க்ஷன் போன்ற எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் கலந்து கொள்ள மாட்டார். திரைப்படங்களில் நடிப்பது தவிர கார் மற்றும் bikerace போன்ற நிகழ்வுகளில் அவ்வப்போது கலந்து கொண்டு வருவார். இந்த நிலையில் நடிகர் அஜித்தின் திருமணம் காதல் திருமணம் என்பது நாம் அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அவர் ஹீரோயின் ஷாலினியை தான் காதலித்து திருமணம் செய்து கொண்டார். நடிகை ஷாலினி தனது குழந்தை பருவத்தில் இருந்து திரைப்படங்களில் நடித்து குழந்தை நட்சத்திரமாக சினிமாவில் வலம் வந்து கொண்டிருந்தார். இதனால் அவரை பேபி ஷாலினி என்று செல்லமாக அழைப்பார்கள். முதல் முதலில் அவர் அனியாதி பிராவு மற்றும் நட்சத்திர தரட்டோ போன்ற திரைப்படங்கள் மூலம் பாலிவுட்டில் நடித்து வெற்றிகரமான நடிகையாக வலம் வந்தார். அதன் பிறகு தமிழில் முதன்முறையாக அனியாதி பிறவு என்ற ரீமிக்ஸ் திரைப்படமான காதலுக்கு மரியாதை இந்த திரைப்படத்தில் நடித்தார். அதன் தொடர்ச்சியாக சரண் இயக்கத்தில் நடிகர் ajithkumarுக்கு ஜோடியாக அமர்க்களம் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படத்தில் இவர்கள் இருவருக்கும் இடையில் காதல் ஏற்பட்டு அவர்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டனர். இந்த நிலையில் அவருடைய திருமண விழாவில் பல பிரபலங்கள் கலந்து கொண்டு வந்தனர். ஆண்டுதோறும் இவர்களின் திருமணம் விழாவின் போது எடுக்கப்படும் புகைப்படம் வெளியாகி அவரின் ரசிகர்களுக்கு பெருமை விருந்தாக அமையும். இந்த நிலையில் தற்பொழுது ajithkumarின் திருமணத்தின் போது பிரபல அரசியல்வாதி ஒருவர் கலந்து கொண்டதாகவும் அரசியலுக்கு வருமாறு அழைப்பு விடுத்ததாகவும் அதற்கு நடிகர் அஜித் சரியான பதிலளித்து இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த அரசியல் பிரபலம் யார் மற்றும் அவர் கேட்ட கேள்விக்கு அஜித் என்ன பதிலளித்தார் என்பது குறித்து விரிவாக காணலாம். எம்ஜிஆர் மற்றும் பல பிரபல நடிகர்களுடன் இணைந்து நடித்து சூப்பர் ஹிட் திரைப்படங்களை கொடுத்ததோடு அதன் பிறகு முழுமையாக அரசியலில் நுழைந்து தமிழகத்தில் நான்கு முறை முதல்வராக பணியாற்றி இன்று அனைவரின் மனதிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் தலைவி என்றால் அது முன்னாள் முதலமைச்சர் jayalalitha அவர்கள்தான். இந்த நிலையில் ஜெயலலிதாவிற்கு நடிகர் ajithkumar மீது அன்பு இருந்ததாக பிரபல சினிமா விமர்சகரான செய்யாறு பாலு கூறியுள்ளார். மேலும் அவர் கூறுகையில், ஜெயலலிதாவிற்கு அஜித் மீது பாசம் அதிகம் இருந்ததாகவும் எனக்கு ஒரு மகன் இருந்திருந்தால் அஜித் போலதான் வெள்ளையாக இருந்திருப்பார் என்று பலமுறை jayalalitha கூறியதாகவும் மட்டுமல்லாமல் ajithkumarின் திருமணத்தின் போது முதல் ஆளாக சென்று வாழ்த்து கூறி வந்ததாகவும் கூறியுள்ளார். நடிகர் அஜித்தை அரசியலுக்கு அழைத்ததாகவும் அதற்கு நடிகர் அஜித் இல்லை, சினிமாவில் மட்டும் பணியாற்றுகின்றேன் என்று கூறி அதனை மறுத்ததாகவும் செய்யாறு பாலு கூறியுள்ளார். இந்த விவகாரம் இணையத்தில் தற்போது வைரலாகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.